வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான பணிகளும் பொறுப்புகளும். வாக்குச்சாவடி அலுவலர்கள் வாக்குச்சாவடியை அடைந்ததும் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து முதலில் காண்போம். மண்டல அலுவலரால் ஒப்படைக்கப்படும் இவிஎம் மற்றும் விவிபேட் அந்த வாக்குச்சாவடிக்கு உரியதுதானா என்பதை அட்ரஸ் டேக் மூலமாக உறுதி செய்து கொள்ள வேண்டும். விவிபேட் ஆனது லாக் நிலையில் உள்ளதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். Arrow cross mark, rubber stamp, metal seal, distinguished mark ஆகியவற்றை சரிபார்க்க வேண்டும். மார்க்ட் காப்பி ஒன்று, ரெஃபரன்ஸ் காப்பி இரண்டு என்ற எண்ணிக்கையில் வாக்காளர் பட்டியல் வழங்கப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்த்து கொள்ள வேண்டும். கிரீன் பேப்பர் சீலில் உள்ள எண்களை குறித்துக் கொள்ள வேண்டும். அட்ரஸ் டேக், ஸ்பெஷல் டேக் போன்றவற்றையும் சரிபார்க்க வேண்டும். வாக்குச்சாவடிக்கு வழங்கப்பட வேண்டிய அத்தனை பொருட்களும் சரியான மற்றும் போதுமான எண்ணிக்கையில் வழங்கப்பட்டுள்ளதா என்பதையும் சரிபார்த்து கொள்ள வேண்டும். அனைத்து வாக்குப்பதிவு அலுவலர்களின் வருகையையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அந்த வாக்குச்சாவடிக்கு micro observer, web casting person போன்றோர் இருப்பின் அவர்கள் வருகை குறித்தும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். வாக்குச்சாவடிக்கு வெளியே ஒன்று. வாக்குச்சாவடி விவரம். இரண்டு. வேட்பாளர் விவரம். மூன்று. செய்யக்கூடியவை, கூடாதவை. நான்கு. எவ்வாறு வாக்களிப்பது என்ற நான்கு அறிவிப்பு போஸ்டர்களை ஒட்ட வேண்டும். வாக்குச்சாவடியின் நூறு மீட்டர் சுற்றளவுக்குள் எந்தவித அரசியல் விளம்பரங்களோ, இருநூறு மீட்டர் சுற்றளவுக்குள் வேட்பாளரின் பந்தல்களோ அமைக்கப்படவில்லை என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். வாக்குச்சாவடியினுள் அரசியல் தலைவர்களின் படங்களோ சின்னங்களோ இல்லாத வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். வாக்குப்பதிவு இயந்திரம் வைக்கப்படும் ஓட்டிங் கம்பார்ட்மெண்ட் போதிய அளவு வெளிச்சம் நிறைந்திருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். வாக்களிக்கும் ரகசியம் காக்கப்படும் வகையில் ஓட்டிங் கம்பார்ட்மெண்ட் மற்றும் வெப் கேமரா அமைக்கப்பட்டுள்ளதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். போலிங் பர்சன் ஒன்று மற்றும் இரண்டு ஆகியோரின் பின்னால் வாக்குச்சாவடி முகவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும். போலிங் பர்சன் மூன்று இன் இருக்கை ஓட்டிங் கம்பார்ட்மெண்ட் அருகில் இருக்க வேண்டும். கண்ட்ரோல் யூனிட் மற்றும் பேலட் யூனிட்களை இணைக்கும் ஒயர்களை எவரும் தாண்டிச் செல்லாதபடியும் ஒயர்கள் வாக்காளர்களின் கால்களில் மாட்டாத வகையிலும் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அழியாத மை எழுநூறு வாக்காளர்களுக்கு ஒரு குப்பி வீதம் வழங்கப்பட்டிருக்கும். அக்குப்பியை அதற்கென வழங்கப்பட்டிருக்கும் பிளாஸ்டிக் கிண்ணத்தில் மணல் நிரப்பி அசையாமல் இருக்கும் வகையில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
வாக்குப்பதிவு நேரம் காலை ஏழு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை ஆகும். காலை ஐந்து மணி அளவில் வாக்குப்பதிவு இயந்திரங்களை பெட்டிகளில் இருந்து எடுத்து ஒயர்களை கொண்டு பொருத்த துவங்கலாம். அதாவது பேலட் யூனிட் ஐ விவி பேட் உடனும் விவி பேட் ஐ கண்ட்ரோல் யூனிட் உடனும் ஒயர்களால் இணைக்க வேண்டும். பிவிசி என்ற சுருக்க குறியீட்டின் மூலம் இவ்விணைப்பை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளலாம். ஒயர்கள் இணைக்கப்பட்ட பிறகே விவி பேட்டின் சுவிட்சை செங்குத்து நிலைக்கு, அதாவது இயக்க நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதன் பின்னே கண்ட்ரோல் யூனிட்டை ஆன் செய்ய வேண்டும். இப்போது விவி பேட் செயல்படத் துவங்கி ஏழு ஸ்லிப்புகள் வர துவங்கும். அவை அனைத்தும் பாஸ் என உள்ளதா என்பதை சரிபார்க்க வேண்டும். ஏதேனும் ஒன்றில் எரர் தெரியுமாயின் உடன் மண்டல அலுவலரை தொடர்பு கொண்டு தேவையான மாற்றங்களை செய்ய வேண்டும். மாதிரி வாக்குப்பதிவை காலை ஐந்தரை மணிக்கு தொடங்கிவிட வேண்டும். முகவர்கள் வராத போது அவர்களுக்காக பதினைந்து நிமிடம் தாமதிக்கலாம். அதன் பின்னும் முகவர்கள் வரவில்லை என்றால் மாதிரி வாக்குப்பதிவை துவங்கிவிட வேண்டும். கட்டாயமாக ஐம்பது வாக்குகளை மாதிரி வாக்குப்பதிவிற்காகச் செய்ய வேண்டும். நோட்டா உட்பட அனைத்து சின்னங்களுக்கும் வாக்களிக்கும் வகையில் மாதிரி வாக்குப்பதிவை செய்ய வேண்டும். மாதிரி வாக்குப்பதிவை தொடங்குவதற்கு முன் கண்ட்ரோல் யூனிட்டில் டோட்டல் பட்டன் ஐ அழுத்தி டோட்டல் ஆனது பூஜ்ஜியம் என இருப்பதை முகவர்களுக்கு காட்ட வேண்டும். முடிவில் டோட்டல் ஆனது ஐம்பது என இருப்பதையும் காட்ட வேண்டும். மாதிரி வாக்குப்பதிவு முடிந்தவுடன் விவிபிஆட்டில் உள்ள பேப்பர் ஸ்லிப்புகளை எடுத்து எண்ணிக்காட்டி அந்த எண்ணிக்கையும் கண்ட்ரோல் யூனிட் காட்டும் வாக்கு எண்ணிக்கையும் சமமாக இருப்பதை முகவர்களுக்கு காட்ட வேண்டும். மாதிரி வாக்குப்பதிவு செய்த விவிபேட் பேப்பர் ஸ்லிப்புகள் ஒவ்வொன்றின் பின்புறம் மாக் போல் ஸ்லிப் என்ற ரப்பர் ஸ்டாம்ப் முத்திரையை வைக்க வேண்டும். பின்பு அவற்றை கருப்பு உரையில் போட்டு முத்திரையிட்டு சீலிட வேண்டும். உரையின் மேல் வாக்குச்சாவடி விவரங்கள் மற்றும் V V PAT paper slips of mock poll என எழுதப்பட வேண்டும். மாதிரி வாக்குப்பதிவு முடிந்ததும் அதற்கான சான்றினை தயாரித்து முகவர்களுக்கு அதன் நகலினை வழங்க வேண்டும். அதைத் தொடர்ந்து கண்ட்ரோல் யூனிட்டில் ரிசல்ட் செக்ஷனில் உள்ள கிளியர் பட்டன் ஐ அழுத்தி மாதிரி வாக்குப்பதிவில் செய்யப்பட்ட வாக்குகளை அழித்து விட வேண்டும்.
இதற்கென மாதிரி வாக்குப்பதிவில் வாக்குப்பதிவு முடிந்ததும் க்ளோஸ், ரிசல்ட், கிளே என்ற பட்டன்களை பயன்படுத்த வேண்டும். இதை சிஆர்சி என்ற குறிப்பு மூலமாக நினைவில் கொள்ளலாம். மாதிரி வாக்குப்பதிவில் செய்யப்பட்ட வாக்குப்பதிவு அழிக்கப்பட்டதை கண்ட்ரோல் யூனிட்டின் டோட்டல் பட்டன் ஐ அழுத்தி அது பூஜ்ஜியம் காட்டுவதைக் கொண்டு உறுதி செய்து கொள்ள வேண்டும். அத்துடன் விவிபேட் டிராப் பாக்ஸில் பேப்பர் ஸ்லிப்புகள் இல்லை என்பதையும் உறுதி செய்து கொண்டு அதனை முகவர்களின் முன்னிலையில் மூடி முத்திரையிட வேண்டும். அதாவது விவிபேட்டின் பக்கவாட்டில் உள்ள ballot slip compartment address tag ஐ கட்டி முத்திரையிட வேண்டும். அடுத்ததாக வாக்குப்பதிவிற்கான பணிகளை தொடங்க வேண்டும். முதலில் கண்ட்ரோல் யூனிட்டை முத்திரையிடும் பணியை துவங்க வேண்டும். அதற்காக கிரீன் பேப்பர் சீல் ஐ எடுத்து அதன் எண்ணை முகவர்களிடம் குறித்து கொள்ளச் சொல்ல வேண்டும். அதன் பின்புறம் பிஆர்ஓ மற்றும் முகவர்கள் கையொப்பமிட வேண்டும். அதனை கண்ட்ரோல் யூனிட்டில் உரிய முறைப்படி செருக வேண்டும். அடுத்ததாக ஸ்பெஷல் டேக் எண்ணை முகவர்களை குறித்து கொள்ள செய்து அதிலும் பிஆர்ஓ மற்றும் முகவர்கள் கையொப்பமிட வேண்டும். அதனை ரிசல்ட் செக்ஷன் பகுதியில் உரிய முறைப்படி வைத்து முத்திரையிட வேண்டும். அடுத்ததாக ரிசல்ட் செக்ஷன் கதவை மூடி அட்ரஸ் டகி கட்டி முத்திரையிட வேண்டும். இப்போது வாக்குப்பதிவு தொடங்குவதற்கான தயார் நிலையில் வாக்களிப்பு ரகசிய உறுதிமொழியை படித்து அதில் பிஆர்ஓ மற்றும் முகவர்கள் கையொப்பமிட வேண்டும். வாக்குப்பதிவின் முடிவிலும் இதேபோல உறுதிமொழியை படித்து பிஆர்ஓ மற்றும் முகவர்கள் கையொப்பமிட வேண்டும். வாக்குப்பதிவு சரியாக காலை ஏழு மணிக்கு துவக்கப்பட வேண்டும். வாக்குப்பதிவை தொடங்கிய பின் போலிங் ஆபீசர் ஒன்று வாக்காளர்கள் கொண்டு வரும் பூத் சிலிப் மூலமாக அவரது வாக்காளர் எண் மற்றும் பெயரை கண்டறிய வேண்டும். வாக்காளர் கொண்டு வந்திருக்கும் அடையாள ஆவணம் மூலமாக அவரை அடையாளம் காணவும் வேண்டும். வாக்காளரின் வாக்காளர் எண்ணை உரக்க முகவர்களுக்கு கேட்கும் வண்ணம் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் marked copy of electoral ரோலில் அந்த வாக்காளரின் விவரங்கள் உள்ள கட்டத்தை குறுக்கு கோடிட வேண்டும். அவர் பெண் வாக்காளராக இருப்பின் குறுக்கு கோடிடுவதுடன் வரிசை எண்ணையும் வட்டமிட வேண்டும். ஆண் மற்றும் பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கையை சரிபார்ப்பதற்கு இவ்விதம் செய்ய வேண்டும். இடிசி மூலம் வாக்களிப்பவரின் விவரங்களான வரிசை எண், பாகம் எண், சட்டப்பேரவை தொகுதி போன்றவற்றை marked copy of electoral ரோலில் கடைசியாக குறித்துக் கொள்ள வேண்டும்.
வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வாக்காளர்கள் மட்டுமே வாக்களிக்க முடியும். வாக்காளர் அடையாள அட்டை இருந்தும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாதவர் வாக்களிக்க முடியாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பூத் ஸ்லிப்பை அடையாள ஆவணமாக கொள்ளக்கூடாது. வாக்காளருக்கான அடையாள அட்டை அல்லது தேர்தல் ஆணையம் பரிந்துரைத்துள்ள பன்னிரண்டு வகையான அடையாள ஆவணங்களின் அடிப்படையில் மட்டுமே வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும். வாக்காளரை அடையாளம் கண்ட பின்பு அவரை போலிங் ஆபீசர் இரண்டு இடம் அனுப்ப வேண்டும். போலிங் ஆபீசர் இரண்டு அவருக்கு இடது ஆட்காட்டி விரலில் அழியாத மையிட வேண்டும். பதினேழு ஏ பதிவேட்டின் பொறுப்பாளரான பிஓ இரண்டு வாக்காளரின் விவரங்களை பதிவேட்டில் பதிவு செய்வதற்கு முன்பாக Total in the control unit checked and found to be zero என பதிவு செய்து அதன் பின்பு தொடர்ச்சியாக வாக்காளரின் வரிசை எண், அடையாள அட்டை எண்ணின் கடைசி நான்கு இலக்கங்களை பதிவு செய்து அவரிடம் கையொப்பம் அல்லது கைரேகை பெற்றுக்கொண்டு பின்பு அவருக்கு ஓட்டர் ஸ்லிப் அளிக்க வேண்டும். இடிசி வாக்காளர் எனில் வரிசை எண், பாகம் எண், சட்டப்பேரவை தொகுதியின் பெயர் போன்ற விவரங்களை எழுதி ரெமார்க்ஸ் பகுதியில் இடிசி ஓட்டர் என குறிப்பிட வேண்டும். வாக்காளர் அடையாள அட்டை அத்துடன் வாக்காளர் அடையாள ஆவணமாக பயன்படுத்தக்கூடிய பன்னிரண்டு வகையான ஆவணங்களில் வாக்காளர் எந்த ஆவணத்தை கொண்டு வந்தார் என்பதை பதினேழு ஏ பதிவேட்டில் சுருக்க குறியீட்டு மூலமாக குறித்துக் கொள்ள வேண்டும். வாக்காளர் அடையாள அட்டை தவிர மற்ற பன்னிரண்டு வகையான அடையாள ஆவணங்களாவன: ஒன்று. பாஸ்போர்ட், இரண்டு. டிரைவிங் லைசென்ஸ், மூன்று. போட்டோவுடன் கூடிய அரசு ஊழியர் அடையாள அட்டை, நான்கு. போட்டோவுடன் கூடிய எம்பி அல்லது எம்எல்ஏ அடையாள அட்டை, ஐந்து. போட்டோவுடன் கூடிய பேங்க் பாஸ்புக், ஆறு. பான் கார்டு, ஏழு. என்பிஆர் ஸ்மார்ட் கார்டு, எட்டு. போட்டோவுடன் கூடிய நூறு நாள் வேலை அட்டை, ஒன்பது. ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்மார்ட் கார்டு, பத்து. மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, பதினொன்று. போட்டோவுடன் கூடிய பென்ஷன் அட்டை, பன்னிரண்டு. ஆதார் கார்டு. ஒரு வாக்குச்சாவடியில் ஆயிரத்து இருநூறு வாக்காளர்களுக்கு மேல் இருப்பின் பிஓ இரண்டின் பணிக்காக இரண்டு அலுவலர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள்.
பிஓ இரண்டு ஏ ஆனவர் அழியாத மை வைக்கும் பணியையும், பிஓ இரண்டு பி ஆனவர் பதினேழு ஏ பதிவேட்டு பராமரிப்பு பணியையும் ஓட்டர் ஸ்லிப் வழங்கும் பணியையும் செய்ய வேண்டும். வாக்குப்பதிவின் முடிவில் போலிங் ஆஃபீசர் இரண்டு ஆனவர் பதினேழு ஏ பதிவேட்டில் இறுதியாகச் சிவப்பு மையினால் Certified that the last serial number in பதினேழு A register is என்றெழுதி இறுதி வரிசை எண்ணை குறிப்பிட்டும், Certified that the total voters polled in the polling station is என்றெழுதி பதிவான மொத்த வாக்குகளின் எண்ணிக்கையை குறிப்பிட்டும், Certified that the time of the closure of the poll is என்றெழுதி வாக்குப்பதிவு நிறைவு பெற்ற நேரத்தை குறிப்பிட்டும் பிஆர்ஓ இன் கையொப்பம் மற்றும் முகவர்களின் கையொப்பம் பெற வேண்டும். அதற்கடுத்தபடியாக போலிங் ஆஃபீசர் மூன்று ஆனவர் வாக்காளர் கொண்டு வரும் ஓட்டர் ஸ்லீப் பெற்றுக்கொண்டு அவரது விரலில் அழியாத மை உள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். கண்ட்ரோல் யூனிட்டில் உள்ள வாக்களிப்பு செய்வதற்கான பட்டனை அழுத்தி வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும். வாக்காளர் வாக்களித்து முடித்திருப்பதை பீப் சத்தம் மூலமாக உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஓட்டிங் காம்பார்ட்மெண்ட்குள் ஒவ்வொருவராக மட்டுமே அனுமதிக்க வேண்டும். வாக்காளர் தாம் வாக்களிப்பதை புகைப்படம் எடுக்கவோ வீடியோ எடுக்கவோ அனுமதிக்கக்கூடாது. ஓட்டர் ஸ்லிப்களை ஐம்பது எண்ணிக்கை கொண்ட கட்டுகளாக கட்டி பராமரிக்கவும் வேண்டும். மேற்படி வாக்களிக்கும் செயல்பாடுகள் அனைத்தையும் பிஆர்ஓ அவ்வப்போது கண்காணித்து தேவையான ஆலோசனைகளை வழங்க வேண்டும். பதினேழு ஏ பதிவேட்டில் பதிவாகியிருக்கும் வாக்குகளின் எண்ணிக்கையும் கண்ட்ரோல் யூனிட் காட்டும் வாக்குகளின் எண்ணிக்கையும் சமமாக இருக்கிறதா என்பதை அவ்வப்போது பிஆர்ஓ சோதித்துக் கொள்ளவும் வேண்டும். மேலும் பிஆர்ஓ தனது மொபைல் போன் ஆப் மூலமாக தேர்தல் பொருட்களை பெற்றுக் கொண்டதற்கும், வாக்குச்சாவடி அலுவலர்கள் அனைவரும் வருகை புரிந்ததற்கும், மாதிரி வாக்குப்பதிவு நடத்தியதற்கும், வாக்குப்பதிவு தொடங்கியதற்கும், இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை பதிவான வாக்குகளை பதிவு செய்வதற்கும், வாக்குப்பதிவு நிறைவு பெற்றதற்கும் தகவல்களை முறையாக தெரிவிக்க வேண்டும். வாக்குப்பதிவை அமைதியான முறையில் நடத்தி, வாக்குப்பதிவு இயந்திரம் உட்பட அனைத்து படிவங்கள் மற்றும் பொருட்களை மண்டல அலுவலர் வருகை தந்து பெற்றுக்கொள்ளும் வரை பொறுப்புணர்வுடன் செயல்பட்டு ஜனநாயக கடமையை சிறப்பாக ஆற்றுவது வாக்குப்பதிவு அலுவலர்களின் பொறுப்பும் கடமையும் ஆகும். இக்காணொளி என்பது வாக்குச்சாவடி அலுவலர்களின் பணியை எளிமையாக புரிந்து கொள்வதற்காக தயார் செய்யப்பட்டதாகும். இதுவே இறுதியானதல்ல. முழுமையான விளக்கத்திற்கும் உண்மைத் தன்மைக்கும் தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ள கையேடுகளையும் அறிவிப்பாணைகளையும் பார்க்கவும். நன்றி. வணக்கம்.